அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இப்ப நம்ம சோழி பிரசன்ன நேரலையில இருக்கிறோம். உங்களுடைய jothidam சார்ந்த விஷயங்கள்ல நீங்க இப்ப தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்கள்லாம் நம்ம இந்த பிரசன்னத்துல கேட்கலாம். இப்ப நம்ம பார்க்க போறது சோழி பிரசன்னம். இதுக்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம் இதெல்லாம் எதுவும் தேவையில்லை. நம்ம நேரடியா உங்களுடைய பேரு, அம்மா அப்பா பேரு இதை மட்டும் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இப்ப பிரசன்னத்துல நமக்கு என்ன விஷயம், உங்களுடைய கேள்வி அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம செல் நம்பர் கொடுத்துருக்கோம், eight nine zero three nine four triple seven six இந்த நம்பர் கொடுத்துருக்குறோம். இந்த நம்பர்ல நீங்கள் தொடர்பு கொண்டு என்கிட்ட பேசலாம். சரிங்களா? இது வந்து நூற்றி எட்டு சோழிகள் வச்சு பார்க்குற பிரசன்னம். ஹலோ, சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம் சார்.
ஆ வணக்கம். உங்க பேரு?
என் பேர் வித்யாலட்சுமி சார்.
வித்யாலட்சுமி. அம்மா அப்பா பேரு?
அம்மா பேரு வினிதா சார், அப்பா பேரு விஜய் அரவிந்தர் சார்.
ரைட்டு. உங்களுக்கான கேள்வி என்னங்க?
சார், இப்போ எனக்கு ஒரு தொழில் ஒன்றும் அமையல சார். அதான் என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்னு, வேலைக்கு போகலாமா, என்ன தொழில் அமையலாம், சாரி பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை கூலி வேலை பண்ணலாமா அப்படின்னு ஒரு மனக்குழப்பம் சார்.
ம் சாரி பிஸ்னஸ் பண்ணலாமா?
சாரி பிஸ்னஸ் பண்ணலாங்களா சார்?
ஆமா, அதான் நல்லா இருக்கு. ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணி அதெல்லாம் காலி பண்ணி வீ அந்த இடத்தெல்லாம் காலி பண்ணி தான் வந்திருக்கிறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். சாரி பிஸ்னஸே பண்ணி தான் சார் நஷ்டம் ஆயிருக்கு.
ஆமா ஆமா. நீங்க அந்த ஏற்கனவே பண்ணது வந்து நிறைய ஜாமான் உடஞ்சிருக்கணும் நீங்க அந்த காலி பண்ணும்போது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரிங்களா? இன்னி பண்ணுங்க, நல்லா வரும்.
சரி சார், சரி சார்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
ஆனால் சமையல் சரியாக வராதா சார்?
ஹலோ,
ஆ வணக்கம் சார்.
வணக்கம். யார் பேசுறீங்க?
சார் வணக்கம் சார், விழுப்புரம் மாவட்டம் சார்.
ஆ, என்ன கேள்வி உங்களுக்கு?
பணம் ரொம்ப கஷ்டமாக இருக்கு சார், விவசாயம் பண்ணுறேன்.
கேள்வி என்னன்னு கேட்டேன். கேள்வி மட்டும் சொல்லணும், புலம்பெல்லாம் இங்க இருக்கக்கூடாது.
விவசாயம் பண்ணுறேன் சார், லாபம் வர
சார் கடன் நிறையா இருக்கு.
உங்களுக்கான கேள்வி என்னங்க?
கடன் இருக்கு சார், எப்போ சார் நிறையா?
கடன் எப்போ அடையும்? ஒரு நாலு ஏக்கர் இருக்குமா?
சார் பதினஞ்சாயிரம் இருக்கு சார்.
இப்ப நாலு ஏக்கர் ஏதோ அடமானம் வச்சிருக்கீங்களா?
ஆமாம் சார், ஆமாம்
நாலு ஏக்கரா எச்சு இருக்கா?
சார். அதுவா பேங்க்கில் லோன் வாங்கியிருக்கேன் சார்.
ஆ சரி. கடகம் விருச்சிகம் ஆறாம் அதிபதி ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்து உங்க வீட்டு பக்கத்துல முருகன் கோயில் ஏதாவது இருக்கா?
மயிலாடுதுறை இருக்கு சார், ஒரு அஞ்சு கிலோமீட்டர்
அதை வந்து மணி ஒண்ணு கட்டிட்டு வாங்க.
மணியா சார்?
ம் கட்டிட்டு வாங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த கடன் பிரச்சனையிலேருந்து சால்வ் ஆகும். ஏன்னா இப்ப வேதனைப்படுற மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது.
ஆமாம் சார், ரொம்ப கஷ்டமாக இருக்கு
அதனால வந்து இப்ப நீங்க அதை பண்ணிட்டு வாங்க, ஓரளவுக்கு பிரச்சனைகள் சால்வ் ஆகும்.
சார்.
ஓகே. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது சோழி பிரசன்ன நேரலை. இந்த நேரலையில உங்களுடைய ஜாதகம் சார்ந்த விஷயத்துல நீங்க கேள்வி கேட்கலாம். பிரசன்னம் சார்ந்த விஷயத்துல நம்ம பார்க்க போறோம். அதனால ஜாதகம் தேவையில்லை. ஹலோ,
ஹலோ
வணக்கம். யார் பேசுறீங்க?
சார், Tiruppur ல இருந்து ஆனந்த் சார்.
சொல்லுங்க.
முதல்ல உங்களுக்கு நன்றி.
என்னங்க?
முதல்ல உங்களுக்கு நன்றி சார்.
ஆ நன்றி. என்ன விஷயத்துக்கு?
முன்னாடி ஒரு டைம் கால் பண்ணிருந்தீங்க,
சரி, ஓகே, வாழ்த்துக்கள். என்ன குழந்தை?
ஆமாம் சார்.
அடே பிரமாதம். ரைட்டு. என்ன கேள்வி நீ?
கேள்வி பையனுக்கு எப்படி இருக்கு, அப்பாவுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, குழந்தைகளுக்கு கேள்வி வேண்டாம். உங்களுக்கு என்ன ஷார்ப்பா கேள்வி கேட்கணும்?
தொழில்
தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? அப்புறம் எதுக்கு தேவையில்லாத கொஸ்டின்? டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. கரெக்டான கேள்விகளோட கேட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் கிடைக்கும். ஹலோ ஹலோ
சார் கேட்குதுங்களா?
ஹலோ.
ஹலோ,
ஆ என்ன, யார் பேசுறீங்க?
நான் காலேஜ்லேருந்து பேசுகிறேன். என் பையன் பேசுகிறேங்க.
என்ன பேர் பையன் பேரு?
பையன் பேர் ஜீவா.
என்ன வயசாச்சு?
இருபதாறு வயசுயா.
இருபத்தி நாலு வயசு. மகர ராசி யாராவது உங்க வீட்டுல இருக்காங்களா?
என் பையன் வாழ் ஐயா.
திருவோண நட்சத்திரமா?
உத்திராடம்.
உத்திராடம். பரவாயில்ல. இப்ப என்ன கேள்வி அவருக்கு?
வெளிநாட்டுலேருந்து வந்துட்டா பிஹெச்டி முடிச்சுட்டு மறுபடியும் எப்போ கம்பெனி எடுத்து எப்போ போவார்? எப்போ படி
எப்ப வெளிநாட்டுக்கு திருப்பி எப்போது போவார் அப்படின்னு தானே?
ஆ ஆமாம், என்ன இருக்கு?
அம்மா பிரமாதமா இருக்குமா, போயிட்டு வர சொல்லுங்கம்மா.
ஆ சரிங்க சார்.
நல்லா போயிட்டு வருவாப்புல.
கேட்குறேங்க சார்.
பையன் ரொம்ப ஹானஸ்டான பையன், நம்பி எங்க வேணாலும் அனுப்பலாம்,
ஆ ஆ சரிங்க.
எங்க போனாலும் பொழைச்சுக்கிருவேன்.
ஆ சரி.
இப்பயே விசா வந்திருக்கணுமே, நீங்க அப்ளை பண்ணியிருந்தா.
தம்பிக்கு ஏற்பாடு போயிட்டு அங்கே இருந்து ஏற்பாடு பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ஆ ரெடி ஆயிடுச்சுமா, ரெடி ஆயிடுச்சு.
நைட்டு வந்துடுவானா? ஆ ஆ சரி.
பெட்டி படுக்கையெல்லாம் தயார் பண்ணுங்க.
ஆ சரிங்க.
ஓகே, வாழ்த்துக்கள்மா.
ஆ சரி.
வணக்கங்க ஐயா, கணியர் பேசுறேன், சொல்லுங்க.
ஹலோ
ஆ சொல்லுமா,
சார், நான் வாட்டா எழுதுனா உள்ளூர்ல இல்லைன்னா வெளியூர்ல கிடைக்குமா? அப்புறம் நாட்டா நான் எழுதுனா நல்லா சிறப்பாக வருவேன் நான் சார்.
பொறுமையா சொல்லுங்க, என்ன கேள்வி உங்க கேள்வி?
நாட்டா ஆர்கிடெக்சருக்கு நாட்டா எக்ஸாம் எழுதுறேங்க சார்.
எதுக்காக எக்ஸாம் எழுதுறீங்க?
Architecture sir.
ஆர்கிடெக்டுக்கு எக்ஸாம் எழுதுறீங்க இன்ஜினியரிங் சார்ந்த விஷயத்துல.
ஆமாங்க ஆமாம் ஆமாங்க சார்.
அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணுவேனா அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க.
காசு வந்து உள்ளூர்ல வெளியூர்ல கிடைக்குமா? அப்புறம் இந்த இதில் நான் படித்தா சிறப்பாக வருவேன் சார்.
முத பா ஒரு கேள்வி கேளுமா, முத பாஸ் பண்ணுவேனான்னு கேளுமா.
Ah okay sir.
ஆ pass பண்ண பின்னாடி நமக்கு எங்க கிடைக்கும் அப்படின்றத ரெண்டாவது விஷயமா. ஆ
Okay
ம் உங்க பேர் என்ன?
sure.
Viswavardhini. ஏற்கனவே ஒரு முறை எழுதியிருக்க போல இருக்கீங்களே.
இல்லைங்க சார்.
ஏற்கனவே எழுதி இப்ப அதை எழுதலையா? இப்ப ஃபர்ஸ்ட் டைமா? இல்லை, ஏற்கனவே ஒரு டைம் எழுதியோ முயற்சி பண்ணியோ அது ஃபெயிலியர் ஆகி அப்புறம் வந்திருக்க மாதிரி இருக்கே.
ஆ ஆமாங்க சார். ஆ நாட்டா எழுதலைங்க சார்.
சரி, ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதிருக்கீங்க, அது வந்து மார்க்கில் போயிடுச்சு.
ஆமாங்க சார்.
ம் அப்புறம் எழுதலைன்னு சொல்றீங்க. ம் கடகம், விருச்சிகம், மீனம், கடகம், விருச்சிகம், மகரம், மகரம், மகரத்துக்கு லக்னாதிபதி அவிட்டத்தில் இருக்காரு. நாலாம் இடத்துக்கு சுக்கிரன், சுக்கிரன் இருக்காரு. ஒன்பதாம் இடத்து அதிபதி புதன், அஸ்வினி.
சரி, எழுதுங்க அந்த டைமு.
ஓகேங்க சார்.
அப்புறம் அடுத்த இன்னொரு அதை மார்க் பத்தலைன்னு இன்னொரு எழுதுற மாதிரி கூட வரும். அதனால கொஞ்சம் நல்ல கவனத்தோடு இருந்து எழுதுங்க.
ஓகேங்க சார்.
ஆ, கவலைப்படாதீங்க. ஆனால் மீண்டும் கிடைக்கும். எழுதும்போது ரெண்டாவது டைம் எழுதும்போது கிடைச்சிரும்.
ஓகேங்க சார்.
ஓகே,
நான் படித்தா சிறப்பாக வரலாமா சார்?
கட்டாயம் நல்லா வரலாம்.
ஓகே.
ஆ, உறுதியாக வரலாம், நல்லா வருவீங்க.
ஓகேங்க சார்.
ஆமாம், ஒரு மார்க் அல்லது பத்து மார்க்கில் வித்தியாசம் வரும் உங்க நீங்கள் இப்போ எழுதுகிற எக்ஸாம்.
ஓகேங்க சார்.
ஒரே ஒரு மார்க்கில் மிஸ் ஆகுதுன்ற மாதிரி வரும். அதனால கொஞ்சம் ஹெவியாக நல்ல கவனத்தோடு படிச்சுக்குங்க.
ஓகேங்க சார்.
அதாவது மேற்கு உங்க வீட்டில் மேற்கு திசையில, அதாவது மேற்கு ஓரத்துல உட்காந்து வடக்கு பார்த்து படிக்கணும்.
ம் ஓகேங்க சார்.
அப்படி படிங்க, நல்லா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆ ஆனால் சக்சஸ் பண்ணிடுவீங்க, பயப்படாம செய்யுங்க.
ஓகேங்க சார்.
ஓகே, வணக்கங்கய்யா.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம்.
பையனுக்காக கே
யாருக்குங்க?
பையனுக்காக கேட்கணும்.
ஆ
பையன் இப்போ ஃபோர்த் இயர் போகிறான், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு.
சரிங்க.
இப்போ அடுத்த வருஷம் எம்எஸ் படிக்க ஃபாரின் போகலாமான்னு கேட்குறான், ஜெர்மன்.
ஆ, வெளிநாடுல போய் படிக்க முடியுமா?
இல்லை படிக்க முடியும்னா அங்கே வேலை கிடைக்குமா, இல்லை இங்கேயே கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம்?
சரி, இப்ப வந்து எம்எஸ் படிக்க முடியுமான்னு கேக்குறீங்களா?
ஆமாம்
அதை மட்டும் கேள்வி. ஏன்னா எம்எஸ் படிச்ச பின்னாடி தானே மற்ற விஷயத்துல பேச முடியும்.
ஆமாம்.
முதல் எம்எஸ் படிப்பு கிடைக்குமா?
ம்
ரொம்ப பிரமாதமா வரும்மா,
ஆ சரிங்க.
எந்த கவலையும் பட வேணாம்.
ஆ
அதே மாதிரி இவன் படிச்சு முடிச்சோன்னே வெளிநாடு போயிடுவான்.
இல்லையா, அங்கே படிக்கவே அங்கே தான் போகணும். ஆமாம் ஆமாம் ரைட்.
ரைட்டு, அங்கேயே வேலை கிடைக்கும் அப்ப.
ஆ சரிங்க.
ரைட்டுங்களா?
இப்போ இந்த இந்த போட்டியை முடிச்ச உடனே போகணும். அதுக்கு இப்பயே கற்றுக்கணுங்கிறாங்க எல்லா லாங்குவேஜ்லாம்.
உறுதியா போவாரு, உறுதியா படிப்பாரு, பயங்கர பிரில்லியன்ட்.
ஆமாய்யா, நல்லா படிக்கிற பையன்.
ஆமா, ரொம்ப ஷார்ப்பான பையன்தான்.
ஆ
ஆமா, இப்ப பல்லு சார்ந்த பிரச்சனையும் முடி கொட்டுறதும் நடந்துகிட்டு இருக்கு இப்ப.
ஆ ஆ
ஆமா, ஏதாவது சொன்னாரா?
ஹாஸ்டலில் தான் தங்கியிருக்காப்புல கோயம்புத்தூர்ல.
சரி சரி, பல்லு சார்ந்த பிரச்சனையோ அல்லது முடி கொட்டுறதோ நடக்கா, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேணாம்னு சொல்லிடுங்க.
அது முடி கொட்டுது, ஆனால் சொல்லிட்டு இருக்கான்.
ஆ, அதான் அதான் நடக்கும். படிப்பெல்லாம் நல்லா பிரமாதம் வரும், கண்டினியூ பண்ண சொல்லுங்க.
ஆ ஆ சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ, ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஆ, வணக்கங்கய்யா, லைவ்ல இருக்கீங்க, சொல்லுங்கய்யா, யாருக்கு பார்க்கணும்?
ஹலோ. ஆ எனக்கே தாங்க.
ஹலோ.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம், யார் பேசுறீங்க?
ஐயா என் பேர் விஜயகாந்த் ஐயா.
ஆ சொல்லுங்க, என்ன விசேஷம்?
நான் டீச்சராக இருக்கேங்க.
அருமை அருமை. ஆ
ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்க வேண்டியது.
சரி.
இன்னைக்கு வரைக்கும் ஒரு கேஸால அப்படியே டிலே ஆகிட்டே இருக்குங்க.
அப்படியா?
ஆமாங்க, இன்னைக்கு ஆகிடும் நாளைக்கு ஆகிடும் அப்படியே டிலே பண்ணிட்டே இருக்காங்க.
ரைட் ரைட்.
அப்புறம் எப்போ கிடைக்கும் ப்ரொமோஷன்?
ஆ ஆ சரி சரி. எப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும்?
ஆமாங்க,
ஐயா எந்த வாய்ப்புமே இல்லைங்கய்யா.
வாய்ப்பே இல்லைங்க.
ஆமாம், உங்கள் ப்ரொமோஷனில் இப்போதைக்கு இப்போ எந்த லிஸ்ட்லேயே இல்லையே, உங்கள் பேரே இல்லையே.
ஆ சரிங்க.
ஆமாங்க, ரைட்டுங்களா? அதனால் கொஞ்சம் அமைதியாக போயிட்டுருக்கட்டும்.
ஆ ஆ
ஏன்னா இப்போ வந்து உங்களை இடமாற்றம் வேணால் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ
அந்த சூழ்நிலை தான் இப்போ ரன்னிங்கில் இருக்குது.
இந்த கேஸ் வந்து பெண்டிங்லேயே இருக்கு.
ஆமாம், உங்களுக்கு இப்போதைக்கு ப்ரொமோஷன்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த இடத்த விட்டு வேலை வே வெளி இடத்துக்கோ அல்லது இந்த கேஸ்னால பிரச்சனைகளையோ சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ஆ ஆ ஆ
அதனால கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க.
ஆ ஆ சரி.
ஆ ஓகே. கொஞ்சம் ஆ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அமைதி பண்ணிக்கிங்க.
ஆ
ஏதாவது ஒரு பழமர கன்று நீங்கள் இருக்கிற இடத்துல வைங்க. பழம் காய்க்கிற மாதிரி மரக்கன்றுகள் ஆ கோயில்லையோ ஸ்கூல்லையோ ஏதோ ஒரு இடத்துல வைங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி.
ஓகே, சரிங்க சரிங்க.
ஆ
ஆனால் சங்கடப்படாதீங்க. ஆனால் இப்போ சூழ்நிலை அப்படி இருக்குது.
ஆ
கொஞ்ச நாள் கழிச்சுன்னா அப்புறம் இன்னொரு முறை பார்ப்போம்.
ஆ சரி.
Okay okay. ஆ வணக்கங்கய்யா, யார் பேசுறீங்க?
ஐயா, நாங்கள் Tiruppur ல பேசுறேங்க. என் பொண்ணுக்காக கேட்கணும்.
ஆ சொல்லுங்க, பாப்பா பேர் என்ன?
ஹரிகா.
ஹரிதா. கடகராசி யார் உங்க வீட்டில் இருக்கா?
என்னங்கய்யா?
கடகராசி உங்க வீட்டில் யார் இருக்கா?
நானும் கடகராசி தாங்க, பாப்பாவும் கடகராசி தாங்க.
ஆமா, சரிங்களா. என்ன கேள்வி?
ஆ ஆ பாப்பா இப்போ மேல் படிப்புக்கு அப்ளை பண்ணிட்டாங்க, அது கிடைக்கணும் அது கேட்கறதாங்க.
ஆ
ஹலோ.
பார்த்துக்கிட்டு இருக்கேன்ப்பா, உங்களுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாப்பா வந்து புனர்பூசமா பூசமா?
அவங்க அவங்க கூட போட்டுங்கய்யா, நான் போட்டு.
புனர்பூசம். ஆ கடகம், விருச்சிகம், மீனம், மீனம், கடகம். கடகராசியே விழுந்திருக்குது பிரசன்னமே.
ம்
என்ன கேள்வி இப்ப என்ன கேக்குறீங்க?
அவ மேல் படிப்புக்கு அப்ளை பண்ணிட்டாங்கய்யா, அது கிடைக்கணும், அதுக்காக தாங்க.
உறுதியாக கிடைக்கும்.
உறுதியாக கிடைக்கும்.
சரி, நன்றிங்க. அது கேட்கலாம்.
ரைட்டுங்களா? ஆமாம், படிப்பு நல்லா வரும்.
ஆ
டீச்சிங் லைனில் மட்டும் வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
டீச்சிங் லைனுங்களா?
ஆமாம், சாஃப்ட்வேர் லைனுக்கெல்லாம் போக முடியாது.
சரி சரிங்க.
அதனால இப்போ என்ன படிச்சுக்கிட்டு இருக்காங்க சொல்லுங்க?
பி முடிச்சுட்டு எம்டெக் அப்ளை பண்ணுறாங்கய்யா.
எம்டெக் பண்ணிட்டு என்ன ஜாப்புக்கு போகலாக்கு ஐடியா?
ரிசர்ச் ஏரியா சைடு போகலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறேன்.
அதையே பண்ண சொல்லுங்க, அவ்வளோதான். ரைட்டுங்களா?
ஆ சரி. ஆ சரிங்க.
ரைட்டுங்களா? பண்ண சொல்லுங்க.
ஆ ம்
திருமண வாய்ப்பு வரும்.
சரி சரிங்க.
நல்ல இடமா கிடைக்கும்.
சரிங்க.
காசு இல்லைன்னா வருத்தப்படாதீங்க.
சரி
பேச்சுவார்த்தை நடந்தோன்னே பணம் வந்து நிறையா வந்து சேரும், கட்டி கொடுத்துருங்க.
சரி சரிங்க. வயசு அவளுக்கு இருபத்தி ஒன்று தாங்க ஆகுது.
ஆமாம், படிப்பு இருபத்தி மூணு இந்த முடிச்சோன்னே பண்ணுங்க.
ஆ சரி சரி சரிங்க சரி
ஆமாம், ஏன்னா அது வந்து ரொம்ப சாந்தமான பொண்ணு தான்.
சரிங்க.
எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டா. எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். நீங்கள் நினைக்கிற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
சரி
ஓகே, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சரிங்க சரிங்க. நன்றிங்க. ஆ நன்றிங்க நன்றிங்க.
இப்போ நம்ம வந்து வணக்கங்க.
ஹலோ, என் பேர் ஹரிகரன்,
ஆ ஹரி சொல்லுங்க.
Tiruppur லேருந்து பேசுகிறேன். இப்போது லாஸ்ட் ஒன் இயர் ஜாப் இல்லைங்க. ஜாப் இப்போ தேடிட்டு இருக்கிறேன்.
சரி சரி, யார் உங்க வீட்டில் மீண்டும் கடகராசி யார் இருக்கா?
மீனை வந்து அண்ணனுங்க, கடகராசி.